Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 30 by NIRF.
தமிழகத்தில் காவல் நிலையங்களில் நடக்கிற அன்றாட நிகழ்வுகளை உயரதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு போட்டிருக்கார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் நகை திருட்டு வழக்கில் விசாரணைக்காக அழைச்சிட்டு போன இளைஞர் அஜித்குமார் போலீசார் கடுமையாக தாக்குனதுல உயிரிழந்தார். அஜித்குமாரை தாக்குன மானாமதுரை துணை காவல் கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம் தலைமையிலான குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்தன், மணிகண்டன் இவங்க 6 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இதுல 5 பேர் கைது செய்யப்பட்டு சிறையிலையும் அடைக்கப்பட்டாங்க. இந்த நிலையில தான் குற்றப்பிரிவு தனிப்படையை இயக்குனது யாரு? அஜித்குமாரை இப்படி தாக்குவதற்கு சிறப்பு படைக்கு என்ன அதிகாரம் இருக்கு? யார் அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேத்து ரொம்ப காட்டமான கேள்வியெல்லாம் எழுப்புனுச்சு. இந்த சூழல்ல தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் எஸ்பி அந்தஸ்துக்கும் மேல உள்ள அதிகாரிகளோட ஜூம் மீட்டிங் மூலமா ஜூலை 2ஆம் தேதி அன்னைக்கு ஆலோசனை நடத்தினார். அப்போ தமிழ்நாடு முழுவதும் எஸ்பி, டிஎஸ்பி, காவல் நிலைய இன்ஸ்பெக்டர்னு காவல்துறையில அதிகாரிகளுக்கு கீழே இயங்குற தனிப்படைகளை உடனடியாக கலைக்கணும். குற்ற சம்பவங்கள் நடைபெறும் போது வழக்கின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி தனிப்படைகள் அமைச்சு விசாரிக்கணும். எந்த வழக்கு விசாரணைக்கு கூப்பிட்டாலும் 35B notice கொடுக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட சிறப்பு பிரிவுகளை தவிர்த்து எந்த விதமான தனிப்படைகளும் செயல்படக்கூடாது. உயரதிகாரிகளோட வழிகாட்டுதலை தொடர்ந்து முக்கியமான வழக்குகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பிரிவு அமைக்கணும். அந்த வழக்கு முடிஞ்சதும் தனிப்படையை உடனே கலைச்சிடணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. இந்த கூட்டத்தில் டிஜிபி சங்கர் ஜிவால் என்ன பேசினாரு அப்படின்னு காவல்துறை வட்டாரத்தில் விசாரிச்சப்போ முதல்வர் சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. அந்த உத்தரவு குறித்து தான் இந்த மீட்டிங்ல டிஜிபி பேசியிருக்காரு. வழக்குகள்ல எல்லாரையும் விசாரணைக்கு அழைச்சிட்டு வரக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கிய வழக்கு குற்றவாளியா இருந்தால் மட்டும் விசாரணைக்கு அழைச்சிட்டு வரணும். தொடர்ந்து எந்த வழக்கு யாரை அழைச்சிட்டு வந்து விசாரணை செய்றீங்க அப்படிங்கிற விவரங்களை மேலதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணும். உயரதிகாரிகளோட கவனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் விசாரிக்கணும். முக்கியமா அடிச்சு துன்புறுத்தி விசாரிக்க கூடாது. குடிபோதையில உள்ளவங்களை விசாரணைக்கு அழைச்சிட்டு வரக்கூடாது. இரவு நேரங்களில் பெண்களை விசாரணை அப்படிங்கிற பேர்ல காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வரக்கூடாது. போலீஸ் அதிகாரிகள் அன்றாடம் ரோந்து பணிகளுக்கு போகணும். உதவி ஆணையர்கள், டிஎஸ்பி அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகள்லாம் தினமும் காவல் நிலையத்துக்கு போய் ஆய்வு செய்யணும். எதிர்காலத்துல இது மாதிரியான ஒரு கஸ்டடி மரணம் நடக்கக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்திருக்காரு. ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் பேசுறப்போ தனிப்பிரிவு ஏட்டுகள் மாநகரங்கள்ல IS தனிப்பிரிவு ஏட்டுகள் அந்தந்த காவல் நிலையங்கள்ல நடக்கக்கூடிய அன்றாட சம்பவங்களை மறைக்காம உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணும். இப்படி மறைக்கிறதுனால தான் இது மாதிரியான தவறுகள்லாம் நடக்குது.
எஸ்பி, இன்ஸ்பெக்டர், ஐஎஸ்ஏசி, டிசி இவங்கெல்லாம் மேலதிகாரிகளுக்கு எதையும் மறைக்காம தெரியப்படுத்தணும். மறைக்கிறது தெரிய வந்துச்சு அப்படின்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக விசாரணைக்கு அழைச்சிட்டு வர்றவங்களை கவனமாக பார்த்துக்குங்க. காவல் நிலையங்களில் புகார் கொடுக்க வர்றவங்கள்ட்டையும் பார்வையாளர்கிட்டையும் அன்பாக பேசுங்க, கனிவாகவும் மரியாதையாகவும் நடந்துக்குங்க. ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் கோபமாக பேசக்கூடிய அதிகாரிகளும் எடுத்த உடனே கை நீட்டுற அதிகாரிகளும் இருப்பாங்க. அவங்களோட நடைமுறைகளை மாற்றுங்க, இல்லைன்னா உயரதிகாரிகள் அவங்கள வேறு ஒரு பணிக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க காவல்துறை வட்டாரத்தில். அது மட்டும் இல்லாமல் வாங்குற புகாருக்கு உடனடியாக சிஎஸ்ஆர், எஃப்ஐஆர் கொடுக்கப்படணும். புகார் கொடுக்க வர்றவங்களை அலக்கழிக்க கூடாது. சாலை மறியல், ஆர்ப்பாட்டம் இது மாதிரி பாதுகாப்பு பணியில் உள்ள போலீஸார் முக்கியமாக லத்தி பயன்படுத்தக்கூடாது, அதை தவிர்க்கணும். குடும்பமாக போகிறவங்கள்ட்ட வாகன தணிக்கை அப்படிங்கிற பெயரில் அத்துமீறலில் ஈடுபடக்கூடாது. காதல் திருமண விவகாரங்களில் காவல் நிலையத்தில் இந்த கட்ட பஞ்சாயத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய அறிவுரைகளை டேவிட் தேவாசீர்வாதம் வழங்கியிருக்கார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மண்டல ஐஜிக்கள், சரக டிஐஜிக்கள், மாவட்ட எஸ்பிக்கள், மாநகர ஆணையர்கள், இணை துணை ஆணையர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள்லாம் பங்கேற்றாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, பாமக தலைவர் அன்புமணி ஜூலை 25ஆம் தேதியிலிருந்து 100 நாட்களுக்கு தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்றதா ஏற்கனவே அறிவிச்சிருக்காரு. அன்புமணி பயணம் மேற்கொள்கிற இந்த ஜூலை 25ஆம் தேதி பாமக தரப்புல ஒரு முக்கியமான நாள். அதாவது அன்புமணியோட அப்பா பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸோட பிறந்த நாள் தான் அது. அன்புமணியோட இந்த 100 நாட்கள் பயணமானது பாமகவோட தேர்தல் பிரச்சாரம் தான். இப்பவே தேர்தல் களத்தில் குதிக்கிற அன்புமணிக்கு முழுமையா பக்கபலமா நிற்க போறது யாருன்னு விசாரிச்சப்போ பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனமா பெங்களூர்ல இருந்து செயல்படுற தேர்தல் வியூகம் வகுக்கிற நிறுவனத்திட்ட தான் அன்புமணி பாமகவோட தேர்தல் பணிகளுக்கான முழு பொறுப்பையும் கொடுத்திருக்காராம். இந்த நிறுவனம் மட்டும் இல்லாம சோசியல் மீடியா தொடர்பான பணிகளுக்கு மட்டும் சென்னை மயிலாப்பூரை சேர்ந்த மடார்த் அப்படிங்கிற நிறுவனத்தோட அன்புமணி ஒப்பந்தம் போட்டிருக்காராம். இந்த மடார்த் நிறுவனம் யார் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கான பிராண்டிங் நிறுவனம் தான் இந்த மடார்த். ஏற்கனவே பாமகவில் அதிஉச்ச கொதிநிலையில அப்பா மகனோட சண்டை தொடர்ந்து நீடிச்சிட்டே இருக்கு. இதுல இப்படி முன்னணி பிராண்டிங் நிறுவனத்தை அன்புமணி களம் இருக்கிறதுனால சோசியல் மீடியாவில் எத்தனை தலை உருள போதோ அப்படின்னு பாமக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 30 by NIRF.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.